வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு பரபரப்பு வந்து ஏற்பட்டு அஸ்வின் வந்து என்னவோ சொல்ல போய் அது வந்து நடுவர்கள் வந்து கேட்காம அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சு முதல் நாள் ஆட்டம் முடிந்து பெவிலியனுக்கு வந்து வரும் பொழுது நடுவரை வந்து எச்சரிச்சுட்டு அஸ்வின் வந்து வந்திருக்காரு. ஏன்னா அஸ்வினை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், மண்கட்டில் ஆரம்பித்து புது புது ரூல்ஸை வந்து அவர் வந்து நடுவர்களுக்கே வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து களத்தில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு அநியாயம் ஒன்று வந்து நடந்திருக்கும். ஜென்ரலாக டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளில் 90 ஓவர் வந்து போடுவாங்க. விதிமுறைப்படின்னு பார்த்தோன்னா மினிமம், அதாவது மழை குறுக்கிடலை, லைட்டிங்கும் நல்லா இருக்குது அப்படின்னா மினிமம் 90 ஓவர் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறமும் ஒரு சில ஓவர்கள் வந்து போடலாம். பட் அது வந்து எப்போனா ஒருவேளை இது வந்து அஞ்சாவது நாள், இதை இப்போ இந்த 2-3 ஓவரால் வந்து மேட்ச் வந்து ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை இருக்குது, இல்லை முக்கியமான ஒரு கட்டம் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. முதல் நாள் தான் ஆட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப தேவையில்லாமல் இன்னொரு 3 ஓவர் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க இங்கிலாந்து அணி. எதுக்காகனா ஜெய்ஸ்வால் விக்கெட் எடுக்கிறதுக்கு நடுவர்களும் அதுக்கு வந்து சம்மதிச்சிருப்பாங்க. rohit sharma வேணாம் அப்படின்னு சொல்லியுமே கூட நடுவர்கள் வந்து கேட்கல. அப்போ அந்த சமயத்தில் அஸ்வின் வந்து உள்ளே இருந்திருப்பார், அவரும் நடுவர்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பார். அப்பயுமே வந்து நடுவர்கள் வந்து கேட்காம இங்கிலாந்துக்கு ஃபேவராக நடந்திருப்பாங்க. அந்த 3 ஓவர் இங்கிலாந்து பவுலிங் போட்டிருப்பாங்க. அது ஜெய்ஸ்வால் விக்கெட் எடுக்க முடியலைன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் மேட்ச் முடிஞ்சு போகும்பொழுது அஸ்வின் அந்த கோவத்தை நடுவர்கிட்ட வந்து ரொம்ப ஓப்பனாகவே வந்து ஃப்ராங்காகவே வந்து காமிச்சிருப்பார். நடுவர் வந்து திட்டிருப்பார். அதுவும் வந்து எராஸ்மஸ்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நடுவர் இருந்த போதிலுமே கொஞ்சம் கூட பார்க்காம அஸ்வின் வந்து கண்டபடி திட்டிட்டு தான் பார்த்தீங்கன்னா பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். நன்றி.